கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் ஏழு வசனம் பதினான்கு. ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். பிரியமானவர்களே, நமக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தார். கர்த்தருடைய பிறப்பை குறித்து ஏசாயா தீர்க்க தரிசனமாக உரைத்தார். ஏசாயா ஏழு பதினான்கில், ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் மனிதனாக இந்த உலகத்திற்கு நமக்காக வந்தார். நம்மை மனிதனாக மாற்றும்படியாக தேவன் மனிதனாக பூமிக்கு வந்தார். அவர் பிறந்த தினத்தை நாம் அறியவில்லை என்றாலும் அவருடைய பிறப்பை கொண்டாடும்படியாக நாம் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர் பிறப்பை கொண்டாடுகின்ற நாம் அவர் விரும்புகிற வகையிலே நம்முடைய கொண்டாட்டங்கள் காணப்படுகின்றதா, அல்லது ஏதோ பண்டிகை காலம் ஆலயத்திற்கு சென்றோம், நாம் விரும்புகிற வழிகளிலே வாழலாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏழை எளியவர்களை நினைத்து அவர்களுக்கு இரங்கி அவர்களுக்கு நற்கிரியைகள் செய்து கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி அவரை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை வாழாமல் நாம் குடித்து வெறித்து நம்முடைய மனம் போன போக்கிலே அல்லது நமக்கென்று காரியங்களை செய்து மற்றவர்களுக்கு முன்பாக நான் இவ்வளவு ஆடம்பரமாக கிறிஸ்மஸ் கொண்டாடுகிறேன் அல்லது இவ்வளவு விலை உயர்ந்த ஆடைகளை நான் எடுத்துள்ளேன் என்று சொல்லி அதை காட்டும்படியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையாக கர்த்தர் நம் உள்ளத்தில் பிறந்திருக்கின்றாரா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவரை அறிந்தவர்களாகிய நாம் அவரை துக்கப்படுத்தாமல் அவர் எதை நம்மிடம் விரும்புகிறாரோ அதன்படி நற்சாட்சி உள்ளவர்களாய் வாழ்வோம். அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவன் மட்டுமே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வான் என்பதை அறிந்து வேதத்தை ஆராய்ந்து தியானித்து கர்த்தர் நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறாரோ அதன்படி வாழ்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் உமக்கு உண்மையுள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். வெளிவேஷமாய் மனுஷர் பார்வைக்கு நீதி உள்ளவர்களாய் வாழாமல் உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் நாங்கள் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். இந்த நாட்களிலும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய், ஆசீர்வதிக்கும்படியாய், உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை அவர்கள் வாழத்தக்கதாய் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் போதித்து உணர்த்தி நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.